நீயும் கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் செல்லுமா, உன் கையெழுத்தை வாங்கி கொடுன்னு சொன்னான். இதை பாருப்பா, நானும் லலிதாவும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றோம். உமா கிட்ட நீயே வாங்கிக்கோன்னு சொல்லிட்டேன். ஏம்மா அந்த சொத்து நமக்கு வேண்டாமா, பேசாம கையெழுத்து போட்டு கொடுத்துறேன்.
அப்பா, தயவு செஞ்சு எனக்கு கம்பல் பண்ணாதீங்க. அந்த சொத்து மேல எனக்கு ஆசை இல்ல. ஆனா அதே சமயம் அதை அவருக்கு விட்டு கொடுக்கவும் நான் தயாரா இல்ல. ப்ளீஸ் இந்த விஷயத்துல எனக்கு கன்வின்ஸ் பண்ணாதீங்க. எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்.
சரிம்மா, போய் தூங்கு. Good night.
Good night.
Thothadri sir, எப்படி இருக்கீங்க? அப்புறம் தோத்தாத்ரி சார், என்ன ஒரே ஆச்சரியமா இருக்கு, கருப்பு கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களை நான் காவி ட்ரெஸ்ல பாப்பேன்னு நினைச்சேன்.
ஒரு வக்கீல கருப்பு ட்ரெஸ்ல பாக்குறதுல அப்படின்னு ஆச்சரியம் இருக்கு. பக்தி மனசுல இருந்தா போதும், ட்ரெஸ்ல இருக்கணும்னு தேவையில்லை.
அதுக்கு இல்ல தோத்தாத்ரி சார், நீங்க வக்கீல் தொழிலே விட்டுட்டதா கேள்விப்பட்டேன், அதனாலதான்.
வக்கீலா நாம வாதாடுறதே நியாய தர்மத்தை காப்பாத்துறதுக்காகத்தான். அது முடியாம போச்சுங்கிற ஆதங்கத்துலதான் நான் அப்படி பண்ணேன். ஆனா இப்போ அதே தர்மத்தை இந்த கருப்பு கோட்டை போட்டுட்டு காப்பாத்த முடியுங்கிற தேவையும் நம்பிக்கையும் வந்துட்டதால நான் மறுபடியும் வக்கீலா வாதாட போறேன்.
அது சரி, நான் கூட உங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம் தான் இருந்தேன். கேஸ் ஆர்கியூமெண்ட்னால கொஞ்சம் அப்படி இப்படி தானே சார் இருக்கும். அதுக்காக தொழிலை விட்டுட்டு போகாதீங்கன்னு சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா இப்ப நீங்களே பழையபடி வந்துட்டீங்க. ஆமா, அப்படி என்ன கேஸ் எடுத்து வாதாட போறீங்க?
எந்த கேஸால வக்கீல் தொழிலே வேணான்னு சொல்லிட்டு வெளியில போனனோ அதே கேஸ்ல வாதாட தான் இந்த கருப்பு கோட்டை போட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, இப்ப நான் தானே மகாலிங்க ஐயரோட லாயரு. ஆனா உங்களுக்கு அங்க வேலை கிடைக்காதே.
அதே கேஸ்ல தான் லாயர், ஆனா அவரோட லாயர் அல்ல, உமாவோட லாயரா.
ஆமாம், டிராவல்ஸை சொல்லி நாகர்கோயிலுக்கு ட்ரெயின் டிக்கெட்ஸ்லாம் புக் பண்ணியாச்சு. மொத்தம் 25 டிக்கெட்டு, 15 தேர்ட் ஏசி, மிச்சதெல்லாம் செகண்ட் கிளாஸு. அங்கேயும் எல்லா ஹோட்டல் ரூம்ஸும் புக் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த production van, generator van, train இதெல்லாம் தனியாக வந்துடும் சார்.
செட் டிபார்ட்மெண்ட் மணிக்கிட்ட சொல்லி செட்டு ப்ராப்பர்ட்டியை எல்லாத்தையும் ஒன்று விடாம மறக்காம ஏற்ற சொல்லுங்க.
ம் ம் ம்
அப்புறம் அங்கே போய் அதை கொண்டு வரல இதை கொண்டு வரலன்னு சொல்ல போகிறாங்க, பார்த்துக்குப்பா.
ம் ம்
கோ டைரக்டர் லிஸ்ட்டு வாங்கி அதை எல்லாத்தையும் செக் பண்ண சொல்லுங்க. நீங்களும் அதை வாங்கி ஒரு வாட்டி செக் பண்ணுங்க மாது. ஏதாவது சிக்கல்லாம் நம்ம மேலே பழி போட்டு ரெடியாக இருக்காங்க பாருங்க, வரிசையாக நிற்கிறாங்க, பார்த்துங்க.
கரெக்டாக சொன்னீங்க சார். அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன்.
சரி ஓகே மாது.
அப்புறம் பெரிய டைரக்டர் வந்து உங்களை மட்டும் ஒரு 10 can film roll எடுத்துக்கிட்டு நாகர்கோயில் போக சொல்லிட்டாரு.
அப்படியா?
ஆமாம், நானா என்ன இங்கே இருக்க சொல்லிட்டார் சார். நீங்கள் போயிட்டு எக்ஸ்போஸ் ஆன ஃபிலிமை எடுத்துகிட்டு எங்கள் லேபுக்கு வரும்போது மறுபடியும் போவீங்க இல்லையா, அப்போ என்ன உங்களோட போக சொல்லியிருக்காரு.
சரி மாது, பார்த்துக்கலாம்.
ஏன்னா நடுவில் ஏதாவது தேவைப்பட்டா இங்கே கவனிக்கிறதுக்கு ஆள் இருக்காதுல்ல, அதனால பெரிய டைரக்டர் என்ன இங்கே இருக்க சொல்லிட்டார் சார்.
அட நல்லா பிளான் பண்ணுறியா? அது என்ன பெரிய டேரக்டரு?
இல்லை, அது அன்றைக்கி ஒரு நாள் பேசும்போது சாரு, என்ன நீ பரத்னு பேர் சொல்லி கூப்பிடுற, ப்ராஜெக்ட் டைரக்டரை டைரக்டர்னு கூப்பிடணும், கொஞ்சம் கூட மரியாதையே தெரியல உனக்குன்னு என்னை பிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்டாரு. அதனால இனிமே பரத் சாரு டைரக்டரு, சாரு பெரிய டைரக்டர், அவ்வளோதான்.
ஓகே மாது, நான் வச்சிடுறேன்.
Okay sir, okay sir, <laughs> thank you.
Sir Madhu sir, இதில் ஃபுல்லாக செட் ப்ராப்பர்ட்டி லிஸ்ட் இருக்குது. இதில் இருக்கிற ஒன்று விடாமல் அப்படியே வேணும். எதுவும் மிஸ் ஆகிற போது அப்புறம் அங்கே வந்து அது இல்லை இது இல்லைன்னு சொல்லக்கூடாது, பார்த்துக்குங்க.
பக்காவாக முடிச்சு கொடுத்துட்றேன், don't worry.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ப்ரொடக்ஷன் சாப்பாட்டில் கண்டிப்பாக நான்வெஜ் இருக்குல்ல?
ம் சொல்லுங்க. ஓ, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்குது இது. கவலைப்படாதீங்க, நிச்சயமாக நான் வெஜிடேரியன் உண்டு.
கண்டிப்பாக இருக்கணுங்க, பார்த்துக்குங்க.
நான் வெஜிடேரியன் சாப்பாட்டுக்கு நம்மள மிரட்டிட்டு போறான் அவன். நடிக்கிறத பத்தி கேட்பான்னு பார்த்தா கடிக்கிறத பத்தி கேட்கறான். சரி விடு, அவாவாளுடைய இன்ட்ரெஸ்ட் அவாவாளுக்கு.
என்னம்மா சார், என்ன ரொம்ப உற்சாகமா இருக்கீங்க?
சார், மறுபடியும் ஷூட்டிங் ஆரம்பிக்க போறதுன்றதை நினைச்சாலே ஒரு இனம் புரியாத சந்தோஷம், பரவசம் தானே சார்.
ஷூட்டிங் ஆரம்பிக்க போதா?
ஆமாம் சார்.
மாது சார், நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. எப்படி நம்ம டைரக்டருக்கு திடீர்னு இவ்வளோ ஃபைனான்ஸ் கிடைச்சது? இல்லை நான் எதுக்காக கேட்கறேன்னா, என் மேல இருக்கிற அக்கறையில எப்படியாவது இந்த படத்தை எடுக்கணும்ட்டு அவர் எங்கேயாவது அதிக வட்டிக்கு கடன் வாங்கி மாட்டிக்கிட்டாருன்னா, இது பாருங்க, என்னால வந்து அதை டைஜஸ்ட் பண்ணவும் முடியாது, நான் அதை ஒத்துக்கவும் மாட்டேன்.
சார் சார் நீங்கள் என்ன சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். பெரிய டைரக்டர் பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தாரு, அது சேங்ஷன் ஆயிடுச்சு. இன்னும் 2-3 நாள் அநேகமாக பணம் கைக்கு வந்துடும். அதனால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் படத்தோட ஒர்க்கில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க சார். இன்ஃபேக்ட் பெரிய டைரக்டரும் நீங்கள் எதை பற்றியும் ஃபீல் பண்ணக்கூடாது, எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, படத்தில் மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. இன்ஃபேக்ட் நீ எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் தரணும் தான் எங்களுக்கெல்லாம் ஆர்டரு. அதனால நீங்கள் படம் ஒர்க்கில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க சார், போதும்.
நான் செஞ்ச புண்ணியம் அது சார். எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குரு, காட்ஃபாதர், ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சது.
எப்படி அவருக்கு நன்றி செலுத்துறதுன்னு எனக்கு தெரியல. அது சரி, எப்படியாவது கஷ்டப்பட்டு ராத்திரி பகல உழைச்சு இந்த படத்தை ஒரு பெரிய ஹிட்டாக்கி நான் அவருக்கு காணிக்கையை செலுத்துவேன். கண்டிப்பா நான் செய்வேன் மது சார், கண்டிப்பா செய்வேன். சரி, அவுடருக்கு நம்மளாம் எப்படி போறோம்? எல்லாருக்கும் செகண்ட் கிளாஸ் என்ன போட்டிருக்கீங்க?
இல்லை சார், பெரிய டைரக்டரோட ஆர்டர். உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் தேர்ட் ஏசி போட சொல்லியிருக்காரு, மற்றவங்களுக்கெல்லாம் செகண்ட் கிளாஸ் போட சொல்லியிருக்காரு.
ஐயோ எதுக்கு? பாத்தீங்களா சார் அவருடைய பெரிய மனச? நல்லா இருப்பார் சார் அவர். நம்ம எல்லாரும் சேர்ந்து எப்படியாவது அந்த படத்தை ஜெயிக்க வைக்கணுமா சார்?
நிச்சயமா சார்.
கண்டிப்பா ஜெயிக்க வைக்கணும்.
நமக்கு அந்த வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனதே நம்ம வக்கீல் தோத்தாத்திரி தான் சார். கொஞ்சம் கூட நன்றி இல்லாம என்னென்ன பேச்சு பேசுறான். என்ன சார் நீங்க பண்றது நியாயமான்னு கேட்டேன். அதுக்கு தர்மம் அது இதுன்னு எதோ பேசுறான். உங்களோட அவன் இருந்ததையே பாவம்னு சொல்றான் சார். Let's meet in the கோர்ட்னு சிவாஜி ஸ்டைல சொல்றான் சார்.
இதுக்கு பின்னாடி தோத்தாத்ரி. ஐ சி. நினைச்சேன், இந்த உமா பொண்ணுக்கு எப்படிரா இதெல்லாம் செய்யறதுக்கு தைரியம் வந்தது, எப்படி தோணித்துன்னு பார்த்தேன். தோத்தாத்ரியா? யோ, எதிரியை மன்னிச்சுடலாம், துரோகியை மன்னிக்கவே கூடாது. எனக்கு உடனடியாக அந்த தோத்தாத்ரியை பார்க்கணும். வரமாட்டேன் அது இதுன்னு சொன்னான் வை, காம்ப்ரமைஸ் பண்ணிடலாம், அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் பண்ணிடலான்னு சொல்லி அவனை தாஜா பண்ணி கூட்டின்னு வா. மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன். ஆனா அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க சார். என்ன இருந்தாலும் அவன் ஒரு வக்கீல்.
இந்த மகா மகா புத்திசாலி. எதை எப்போ எப்படி பண்ணணும்னு நேக்கு நன்னாவே தெரியும். யோசிக்காத. என் பார்வை பட்டாலே பயந்து நெளியிற புழு அவன் எனக்கே சவால் விடுறான். அதை பார்த்து நான் சும்மா இருக்கணுமா? முடியாது. முட்டி பார்க்கறவனை வெட்டி பார்க்கறதாயா இந்த மகா ஸ்டைலு. போ, போய் கூட்டுன்னு வா, போ.
சரிங்க சார்.
தோத்தாத்ரி, அவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துட்டியா?
இந்தியாவிலே டாலஸ்ட் பில்டிங் ஸ்கை ஸ்கிராப்பர் ஒன்றை நம்ம சென்னையில் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் கனவு எனக்கு. அதுக்கான புரோட்டோடைப் டிசைன்லாம் ரெடி பண்ணுங்க.
Okay sir.
அப்புறம் இந்தியாவிலே நம்பர் 1 ஆர்கிடெக்ட் ஹர்ஷத் மேத்தா, அவர் கூட எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ரெடி பண்ணுங்க. இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பாம்பே ஆஃபீஸுக்கும் டெல்லி ஆஃபீஸுக்கும் ஃபேக்ஸ் பண்ணுங்க.
Okay sir.
ஆ ஆ
Sir, ஏகலைவன் ஒருத்தர் வெயிட் பண்ணுறாரு.
ஏகலைவனா வர சொல்லு.
Yes sir.
May come in sir?
Please come. வாங்க மிஸ்டர் கஜினி, ஐ மீன் ஏகலைவன், உட்காருங்க.
Thank you sir.
நான் உங்களை ஏன் கஜினின்னு சொன்னேன் தெரியுமா? நீங்கள் இது வரைக்கும் 17 தடவை படையெடுத்துட்டீங்க. ஐ மீன் என்னை பார்க்கறதுக்காக நீங்கள் 17 தடவை முயற்சி பண்ணியிருக்கீங்க, அதை சொன்னேன்.
சார், உங்களை மாதிரி பெரிய மனுஷங்களை பார்க்கறதுக்கு எத்தனை முறை வேணா படையெடுக்கலாம் sir.
Very good. Okay mister Ekalaivan, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க? பர்சனல் ஆர் அஃபிஷியல்?
பர்சனலாக ஒன்றும் இல்லை சார், பியூர்லி பிஸ்னஸ் விஷயம்தான்.
ஆ, All right. அப்படின்னா நம்ம பேசுறதுக்கு முன்னாடி என்னை பற்றின சில விஷயங்கள்லாம் உங்ககிட்ட சொல்லணும். I am a business man. Time is
கோல்டுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, but your time is really gold sir. உங்களுடைய ஒரு நாள் வருமானம் 60 லட்சம், ஒரு மாசத்துக்கு 18 கோடி, வருஷத்துக்கு 216 கோடி. பில்கேட்ஸ் பாலிசி தான் உங்க பாலிசி. கண்டிப்பா உங்க நேரத்தை நான் வீணடிக்க மாட்டேன் சார்.
இம்ப்ரெசிவ், very good. ஆனால் இதெல்லாம் எப்படி?
சார், எங்கிட்டயும் சர்வைலன்ஸ் கேமரா இருக்கு சார். சார் சார் நீங்க தப்பா நினைக்காதீங்க, என் கண்ணையும் காதையும் சொன்னேன்.
ஓ, <laughs> எக்ஸலன்ட் எக்ஸலன்ட். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் டைம் தரேன், சொல்லுங்க நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும்?
எங்க மேடத்தை நீங்க மீட் பண்ணணும் சார்.
இதுதான் நீங்கள் பேச வந்த பிஸ்னஸ் டீலா?
இல்ல சார், ஆனா அந்த பிசினஸ் டீல எங்க மேடம் தான் பேசுவாங்க. உங்களுக்குன்னு சில பாலிசி இருக்கிற மாதிரி எங்களுக்கும் சில பாலிசி இருக்கு சார்.
நான் சந்திச்சதுலேயே நீங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கீங்க. I accept your deal. மேடத்தை நீங்கள் நெக்ஸ்ட் ஃப்ரைடே என்னை வந்து மீட் பண்ண சொல்லுங்கள். Anything else?
Nothing sir, that's all. Sir, என்னால உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் லாபம்.
What you mean?
ஐ மீன், நீங்க எனக்கு கொடுத்தது 20 நிமிஷம். நான் 10 நிமிஷத்திலேயே பேச வேண்டிய எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டேன். ஸோ 10 மினிட்ஸ் உங்களுக்கு மிச்சம், 1 லட்சம் லாபம். Am I right? Anyway, thank you sir. Friday அன்னைக்கு எங்க மேடம் உங்களை மீட் பண்ணுவாங்க சார்.
Very interesting personality.